தமிழ்நாட்டின் டெல்டா பகுதிகள் அது வந்து திமுகவோட ஒரு ஆதிக்கம், திமுகவோட ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா நேரு அவர்களோட ஒரு கோட்டை தான் சார் டெல்டா பகுதிகள் ஃபுல்லாக. கிட்டத்தட்ட 41 தொகுதிகள் இருக்கு சார். போன 2021 எலெக்ஷன் அப்போ 37 தொகுதிகளில் திமுக வந்து வெற்றி பெற்றாங்க. அதிமுக வந்து ஒரு 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இப்போ அதிமுக வந்து அதில் நம்ம வந்து ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்றதுக்காண்டி 20 தொகுதிகளை வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் கூட்டு எப்படியாவது வெற்றி பெறணும், மிச்சத்தை நம்ம வந்து எடுத்து எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டுறதா செய்தி வந்திருக்கு சார்.
அதற்கு போகிறதுக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட 122 தொகுதிகளில் பிரச்சாரத்தை முடித்து விட்டார். இது நம்ம இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பார்த்தா தான் அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையின் முக்கியத்துவம் என்ன என்பது நமக்கு புரியும். கிட்டத்தட்ட பாதி கவர் ஆயிடுச்சா? மொத்தம் எத்தனை தொகுதி தமிழ்நாட்டில்?
234 சார்.
234. அந்த 234இல் பாதிக்கு மேலே கவர் பண்ணிட்டாரா? ஓகேவா? இப்போ இன்னும் 6 மாதம் இருக்கா? இப்போது இன்னொரு மண்டல மாநாடுகள் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன்னா இந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ரிவார்டு என்றைக்குமே இருக்கும்.